வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை டு கள்ளக்குறிச்சி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய ராவத்தநல்லூர் கிராமத்திற்கு தான் நம்ம வந்து இருக்கிறோம். சஞ்சீவராய பெருமாள் கோயில் தான் இந்த ராவத்தநல்லூரில் இருக்குது. இதுதான் கோயில் நுழைவாயில். கோயில் நுழைவாயில் தாண்டி உள்ளே போனோம்னா இடதுபுறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும் விற்கிறாங்க. தேங்காய், பழம், வெற்றிலை மாலை, துளசி மாலையை விற்கிறாங்க. வலதுபுறம் பார்த்தீங்கன்னா அரச மரமும் ஆலாமரமும் ஒன்றா இருக்குது. உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்த பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரச மரத்து அடியிலையும் ஆலாமரத்து அடியிலையும் சற்று நேரம் அமர்ந்து ஓய்வு எடுக்கிறாங்க. அரச மரமும் ஆலாமரமும் ஒன்றா இருப்பதே ரொம்ப அரிதான ஒரு விஷயம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் வாங்கி தலையை சுற்றி பாதத்தால் மிதிச்சோம்னா உடம்புல இருக்கிற கெட்ட சக்தி விலகிறதாகவும் நன்மை நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இதுதான் அந்த கோயில் கோபுரம். இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாகவும் செஞ்சுருக்கிறாங்க. பெருமாளுடைய பத்து அவதார சிலைகளும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்கிறாங்க. ஐந்து விமானங்கள் தாங்கிய கோபுரமாக காட்சி தருகிறது. கோவில் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கற்சிலையில் நாமம் போட்டு இருக்கிற ஒரு சிலை. இந்த ஆஞ்சநேயரை பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மலையை தூக்கிட்டு பறந்தவாறு காட்சி தருகிறார். இந்த சிலையை பார்த்தீங்கன்னா ராவணன் முன்னாடி சிம்மாசனம் தன் வாளால் அமைத்தவாறு அமைத்து அமர்ந்தவாறு காட்சி தருகிறார். இந்த ஆஞ்சநேயர் சிலையை பார்த்தீங்கன்னா இரு கைகளையும் வணங்கியவாறு நமக்கு காட்சி தருகிறார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் கட்டணம், அது இருபது ரூபாய் கட்டணம் செலுத்தி சாமி பார்க்குற மாதிரி ரெண்டு விதமான தரிசன வழி இருக்குது. நம்ம இருபது ரூபாய் கட்டணம் செலுத்தி தான் நம்ம சாமியை பார்க்க போகிறோம். ஏன்னா பொது தரிசன வழியாக போனீங்கன்னா சாமி வந்து பார்த்தீங்கன்னா தூரமாக தெரியும். இப்போ இருபது ரூபாய் கட்டணம் செலுத்தி நம்ம சாமி பார்க்க போகிறோம்னா சாமிக்கு மிக அருகில் வந்து நம்ம பார்க்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை யமகண்ட, அதாவது பன்னெண்டு டு ஒன்றரை யமகண்ட நேரத்தை தான் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து திருமணஞ்ச பூஜை நடைபெறுகிறது. எல்லா கோயிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல நேரத்தில் தான் பூஜை பண்ணுவாங்க. ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு டு ஒன்றரை நடக்கக்கூடிய யமகண்ட நேரத்தில் திருமணஞ்ச பூஜை நடைபெறுகிறது. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் சஞ்சீவராயர் பெருமாள் கோவிலுக்கு மூலவர்.
வலதுபுறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற கோவில்லாம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு அடுத்ததான் நம்ம வந்து ஆஞ்சநேயர் வழிபடுவோம். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு தான் நம்ம வந்து பெருமாளை வழிபடணும். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா தேங்காய் உருட்டும் வழிபாடு வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. நம்ம குடும்பத்தில் எதனா பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா மூணு ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உருட்டும் பூஜையில் வந்து நம்ம இது பண்ணோம்னா வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளை வந்து நீங்கி, அதை ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் நீங்கி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி ஏற்படும்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா ஒரு முகம் ஒரு முகம் ஒரே பார்வை தெற்கு நோக்கியும் இன்னொரு பார்வை கிழக்கு நோக்கியும் அருள்பாலித்து வருகிறார். எதுக்கு என்றால் இலங்கை நோக்கி ராமரை காப்பாற்றுவதற்காக ஒரு பார்வையும், தான் எடுத்து வந்த சஞ்சீவ மலையில் ஒரு சிறு துளி சிந்தியதை பார்க்கவும் காட்சி தருகிறார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐதீகம்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம் நீங்க பால் திருமணஞ்சம் செய்து வடமாலை சாற்றி வந்தால் ராகு கேது தோஷம் நீங்கும். சனி தோஷம் நீங்க எள் தீபம் ஏற்றி நல்ல எண்ணெய் காப்பு சாற்றுதல் அன்னதானம் செய்து வந்தால் சனி தொல்லை அறவே தீங்கும் நீங்கன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். திருமண தடை நீங்க மஞ்சள் காப்பு சாற்றுதல், மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொம்பு மாலையை சாற்றி வந்தால் திருமண தடை நீங்கி உடனே திருமணம் நடைபெறும்னு சொல்றாங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இடதுபுறம் இருக்கிறது பொது வழி தரிசனம், வலதுபுறம் இருக்கிறது இருபது ரூபாய் கட்டணம் செலுத்தி பார்க்க போற தரிசனம். இரு பொது தரிசனத்துல பார்த்து போனீங்கன்னா சாமி வந்து ரொம்ப தூரமாகும். இருபது ரூபாய் கட்டணம் செலுத்தி போனீங்கன்னா சாமி வந்து மிக அருகில்னு தெரியும். அதை குழந்தை பேர் கிடைக்க எண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை சாற்றி துளசி மாலை சாற்றி அன்னதானம் செய்தால் குழந்தை பேரு கிடைக்கும். எதிரி தொல்லை நீங்க சிகப்பு வஸ்திரம் சாற்றி எலுமிச்சை மாலை சாற்றி வந்தால் எதிரி தொல்லைகள் நீங்கும். நம்ம ஒரு தொழில் செய்யணும்னா அந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா விருத்தி அடைய மகா திருமணஞ்சம் மற்றும் அன்னதானம் செய்து வந்தால் அனைத்து முன்னேற்றங்களும் கிடைக்கும்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பசங்க பார்த்தீங்கன்னா சரியா படிக்கல, என் பையனுக்கு வந்து கல்வியே வந்து சரியாக இதுவாக மாட்டேங்குதுன்னு சொ மண் அதாவது சொல்கிற ஒரு விஷயத்தை எதையுமே வந்து மண்டையில் ஏற்றுக்க மாட்டேங்கிறான், நம்ம வந்து இப்போ எது சொன்னாலும் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான்னு சொன்னீங்கன்னா, அந்த கல்வியிலும் கலையிலும் சிறந்து விளங்க ஏலக்காய் மாலை சாற்றி கொண்டக்கடலையில் மாலையையும் சாற்றி ராமஜெய மந்திரம் சொல்லி வந் சொல்லி வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில் ரொம்ப சிறந்து விளங்குவாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பரிகாரம் எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அங்கே இருக்கிற ஐயருங்களை கேட்டால் அவங்க வந்து சொல்கிறாங்க. அதாவது இந்த இரு இங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமி பார்க்க போக போகிறோம். எப்போ போகிறதா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மற்ற நாளை விட ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து இந்த கோயில் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா தான் கூட்டமும் நிறைய வரும். மற்ற நாளில் போனீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற பூஜையில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத திருப்பங்கள்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை போங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மூணு ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்படும். இங்கே பார்த்தீங்கன்னா விபூதி பாக்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் பண்ணி தராங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஞ்சநேயர், காண கிடைக்காத காட்சி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோயிலை சுற்றி வர போகிறோம். அந்த இந்த சிலையெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எம்மா ஒரு அழகா. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புத்தம்புலியுடன் இப்போ தான் வந்து சமீபத்தில் தான் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் வந்து சின்னதாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டியிருக்கிறாங்க. நம்ம கோயில் சுற்றி வரலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது இடது பக்கமாக அதோ தெரிகிற அந்த கோபுரம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் பொது தரிசனத்திற்கு போகும் வழி. அதாவது அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா நேராகவே தெரியும். அதான் இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா அதான் மூலவர் ஆஞ்சநேயர் சிலை வந்து உங்களுக்கு வந்து காட்சி தருவார். அதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆஞ்சநேயர் சிலை தெரிகிறதா? அதான் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சிறப்பு வாய்ந்ததெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்கிறது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஐதீகமும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சஞ்சீவிராயர் பெருமாள் கோயில் பின்பக்கம் இருக்கக்கூடிய கதவு. சஞ்சீவிராய பெருமாள் கோயிலுக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய கதவு சிலை, கோபுர சிலை. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கருட சிலைகள்லாம் அம்மா ஒரு அருமையாக செஞ்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நல்லா பா போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. கருட சிலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கருட சிலை மாதிரி இருக்குது. ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிலைகள் வந்து கருட சிலை அம்மா ஒரு அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோவிலில் பெருமாளை அபிஷேகம் பண்ணி வரக்கூடிய தீர்த்த கால்வாய். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பெருமாள் சன்னதி. கோபுரத்தை மேலே படுத்தவாறு காட்சி தருகிறார்.
இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து அன்னதானம் சிறப்பாக செஞ்சு வருகிற பக்தர்களுக்கு போடுகிறாங்க. இது இந்த அறநிலையத்துறை கீழே வர ஒரு கோவில். இந்த கோவிலில் என்னென்ன விசேஷம், எந்தெந்த நாட்களில் எப்படி எப்படி இருக்கணும் அப்படின்றத உங்களுக்கு அந்த நோட்டீஸ் போர்டில் போட்டிருப்பாங்க. நீங்கள் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நோட்டீஸ் போர்டு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அதாவது ராகு கேது தோஷம், சனி தோஷம் எல்லாம் நீங்கள் இந்த இந்த பரிகாரம் செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்மீக புத்தகம் வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலோடைய நேம் பார்த்தீங்கன்னா seven is God. நீங்கள் வந்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.